கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் முக்கிய குற்றவாளியான கனகராஜ் இறப்பதற்கு முன் வெளிநாட்டில் இருந்து வந்த அழைப்புகள் தொடர்பாக இன்டர்போல் போலீசார் உதவியுடன் விசாரித்து வருவதாக சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதுகுறித்த விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் வில்லியம் இணைகிறார். வில்லியம், வணக்கம். இந்த விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்தில் வெளியிட்டுள்ள தகவல் என்ன, அதோடைய முக்கிய அம்சங்கள் என்னென்ன, விரிவாக விவரிங்க.
வணக்கம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொடநாடு பங்களாவில் ஒரு கொலை கொலை சம்பவம் நடைபெற்றது. இதில் பதினோரு பேர் கொண்ட ஒரு கும்பல் இந்த கொலை கொலை சம்பவத்தை அரங்கேற்றியது. குறிப்பாக இந்த கொலை கொலை சம்பவத்தில் கனகராஜ் என்பவரே மூளை காரணமாக செயல்பட்டு வந்தார். அவர் சம்பவம் நடைபெற்ற ஓரிரு நாளிலே வாகன விபத்தில் உயிரிழந்தார். தொடர்ந்து மீதமுள்ள பத்து பேரும் கைது செய்யப்பட்டு தற்பொழுது அனைவருமே ஜாமீனில் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வழக்கானது உதகை நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது எதிரிகள் தரப்பு வழக்கறிஞர் விஜயன் பத்தாவது குற்றவாளியான ஜிதின் ஜாய்க்கு நீதிமன்றத்தில் வழக்கின் போது ஆஜராக விலக்களிக்க வேண்டும் என ஒரு மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் நீதிபதி அவர்கள் அரசு தரப்பு இடம் விசாரித்த போது இதற்கு கால அவகாசம் தேவை என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சிபிசிஐடி போலீசார் நிபுணர் குழு கொண்டு கொடநாடு பங்களாவில் ஒரு ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின் அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. இந்த அறிக்கையை எதிரிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுக்கு தேவை என மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த மனு மீதான விசாரணையின் போது குறிப்பாக அரசு தரப்பில் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான கனகராஜ் இறப்பதற்கு முன்பாக வெளிநாட்டிலிருந்து ஏழு முறை கனகராஜுக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு வந்துள்ளதாகவும், அந்த அழைப்பு எங்கிருந்து வந்தது, யார் அந்த அழைப்பை பேசியுள்ளார்கள், என்னென்ன பேசியுள்ளார்கள் என்பது குறித்து இன்டர்போல் போலீசார் உதவியுடன் விசாரித்து வருவதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த அழைப்பு குறித்தான அறிக்கையும் விசாரணை நிபுணர் குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த நகலை எதிரிகள் தரப்பிற்கு வழங்கக்கூடாது எனவும், அதை எதிரிகள் தரப்பு வழங்கினால் இந்த புலன் விசாரணை பாதிக்கப்படும் எனவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த இரு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி வழக்கை ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.